இனி விரிவான செய்திகள். ஊடகங்களின் நடவடிக்கைகள் தொடர்பில் sri lanka முஸ்லிம் மீடியா போரத்தின் இருபதாவது வருட பூர்த்தி விழாவில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க கருத்து தெரிவித்தார்.
අද මේ රටේ මේ නිදහස් මාධ්‍ය වාතාවරණයේ ලොකුම තර්ජනය එන්නේ මාධ්‍ය.
நாட்டில் இன்று ஊடக சுதந்திரத்திற்கு பாரிய அச்சுறுத்தல் விடுக்கப்படுவது ஊடகத்தினாலேயே.
ඉස්සෙල්ලම දැම්මේ පත්‍රයේ දැම්ම වැට්ටුවම.
முதலாவதாக பத்திரிகையில் வட்குண்டை போட்டார்கள்.
sri lanka ගුවන් සේවයේ ණය බෝජාව.
அதன் பின்னர் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் கடன் தொடர்பில் கண்ணி வெடி வந்தது.
ඒකත් හරියන්නේ බෑ නේද? දැන් බැලුවා රට ඉවරයි, දුටුගැමුණු රජු ආපහු එන්න කියන වාතාවරණයක් හදන්න.
அதனை அவர்களால் இழுத்து செல்ல முடியாது அல்லவா? இப்பொழுது நாடு முடிந்துவிட்டது. துட்டகைமுனு மன்னனை மீண்டும் வருமாறு கூறும் சூழ்நிலையை உருவாக்க பார்க்கின்றனர்.
සම්බන්ධ මැතිතුමා සිද්ධිය මම කතා කරුවා සම්බන්ධ දැන් හමුදාවට බැඳෙන්න ඕනද?
தம்மீதான புகார்கள் குறித்து சம்பந்தன் என்னுடன் தொடர்பு கொண்டார். நீங்கள் ராணுவத்தில் சேர வேண்டுமா என நான் அவரிடம் கேட்டேன். அப்படி சேர்ந்தால் பிரிகேடியர் கேர்னல் அல்லது கேர்னல் இன் சீஃப் பதவிகளை மாத்திரமே வழங்க முடியும்.
එයා බැඳුනොත් මට දෙන්න පුළුවන් බ්‍රෙවේ කර්නල් නැත්නම් කර්නල් ඉන් චීෆ් තනතුර විතරයි.
ஆனால் எனக்கு பிரச்சனை ஒன்று உள்ளது.
මට ප්‍රශ්නයක් තියෙනවා.
அவ்வாறாயின் எதிர்க்கட்சித் தலைவர் ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவிற்கு சல்யூட் அடிக்க வேண்டி வரும்.
විරෝධ පක්ෂ නායකයා ෆීල්ඩ් මාර්ෂල් සරත් ෆොන්සේකා සෙලියුට් කරනවා.
நான் ராணுவத்தில் சேர வேண்டிய அவசியம் இல்லை என சம்பந்தன் தெரிவித்தார்.
සම්බන්ධ මැතිතුමා සම්බන්ධ
கிளிநொச்சியில் கூட்டம் ஒன்றிற்கு சென்றிருந்ததாக அவர் கூறினார்.
මේ කියන්නේ මිනිස්සුන්ට අයිතිය ලෝකයි.
அந்த காணிகள் அங்குள்ள மக்களுக்கு உரித்தான காணிகளாகும்.
ඒ කාර්යය දෙකට හමුදාවට පවරගත්තා.
யுத்தம் இடம்பெற்ற போது ராணுவத்தினரால் அந்த காணிகள் சுவீகரிக்கப்பட்டன.
මිනිස්සුන්ට බයක් මේ ගෙවල් අතහරිනවද නැද්ද කියලා.
அந்த காணிகள் விடுவிக்கப்படுமா இல்லையா என்ற அச்சம் அங்குள்ள மக்களுக்கு இருந்தது.
ඒ පාර සිද්ධියක් නොවෙන්න එතුමා ප්‍රශ්නයක් නෑ කියලා එතෙන්ට දැන් හමුදාවේ ඉන්නේ.
அந்த சந்தர்ப்பத்தில் அங்கு அசம்பாவிதம் நேராத வகையில் பிரச்சனைகள் எதுவும் இல்லை என கூறி அதற்குள் சென்றார்.
යන්න ගියා කාර්යය ගියා.
அவர் செல்வதற்கு ராணுவம் இடமளித்தது.
ඒ කියන්නේ අපි පාර්ලිමේන්තුවේ කියලා එල් ටී ටී නැති වෙලා එන්න බෑ.
ஆகவே சம்பந்தன் எல்டிடி அங்கத்தவர் என கூற முடியுமா? அவர் எம்முடனேயே இருக்கின்றார். பாராளுமன்றத்திற்கு அழைத்து அது குறித்து வினவ முடியும் என நான் எண்ணுகின்றேன்.
එතන ඇදුවත් ඕක එන්නේ නෑ.
எல்டிடி இல்லாமல் போயுள்ளது, மீண்டும் வர முடியாது.
ආපහු එනවා අපි රාජපක්ෂ අපිට
அப்படி வருவதாயின் இதனை சரிவர நிறைவு செய்யவில்லை என நாம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும்.
අර
தற்கொலை அங்கி கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் தற்போது விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
බොම්බ
அது தொடர்பில் தயா மாஸ்டர் கூட வினவியுள்ளார்.
ආවි යනවා.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அரசாங்கத்தின் கீழ் தயா மாஸ்டரால் அது குறித்து வினவ முடிந்துள்ளமை சிறந்ததாகும்.
මහින්ද රාජපක්ෂ ඒ ආණ්ඩු කාලේ මාර වුණේ
மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்தில் எக்னலிகொட தொடர்பில் எவரேனும் கேட்க முடிந்ததா? இதுதான் மாற்றம். எல்டிடியினர் மீண்டும் தலைதூக்குவதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம். ஆகவே எந்தவித சந்தேகமும் கொள்ள வேண்டாம்.
ඒ නිසා කිසිම සැකයක් තියාගන්න එපා.
இதன்போது ஊடகத்துறைக்கு சேவையாற்றியவர்கள் பிரதமரால் கௌரவிக்கப்பட்டனர்.
බුද්ධ මාධ්‍ය මාත්‍ර සමූහයේ ඒ ගෞරවනීය.